Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சில படங்களை வந்து நம்ம பெரிய அளவுக்கு எதிர்பார்த்து தேட்டருக்கு போவோம். ஆனா நம்ம எதிர்பார்த்த அனுபவத்தை வந்து அந்த படங்கள் தராம ரொம்ப கொடுமைப்படுத்தி அனுப்புற ஆஹ், அந்த அனுபவங்கள் நமக்கு நிறைய நடந்திருக்கு. சில படங்கள் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம போய் உட்காருவோம். பட் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை அல்லது ஒரு இனிய அதிர்ச்சியை ஆஹ், தர்றதா இருக்கும். இப்ப நான் சொல்ல போற படம் இந்த இரண்டாவது வகையை சேர்ந்த படம். அந்த படம் வந்து Alangu. அண்மை காலமாக தொடர்ச்சியாக செய்திகளில் இருக்கிற படம் இது. அதற்கு காரணம் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறவங்க Dr Ramadoss அவருடைய பேத்தி, அதே போல படத்தின் நாயகனாக நடிச்சிருக்கிறது Dr Ramadoss அவருடைய பேரன். அது ஒரு இன்னொரு முக்கியமான காரணம். கூடவே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த படத்தோடைய ட்ரெய்லர் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டியிருந்தாரு. அதே போல நடிகர் விஜயம் வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்து ரொம்ப பாராட்டியிருந்தார். அதனால கொஞ்சம் ஆஹ், இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருந்தது. ஆனாலும் அப்படி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு அலட்சியத்தோட போய் உட்கார்ந்தா இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. காரணம், இந்த படத்தின் கதை அல்ல, இந்த படத்தை உருவாக்கி இருக்கிற விதம், ஆஹ் குறிப்பா வந்து அந்த இயற்கை சூழலை வந்து அப்படியே வந்து நமக்கு ப்ரெசென்ட் பண்ண விதம் இருக்க, அது வந்து ரொம்ப அருமையா இருந்தது. Alangu இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு இரண்டே ரொம்ப சிம்பிளான ஒரு ஒரு லைன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு படத்தோட ஹீரோ அவருக்கு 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 ஒரு ஒரு நாயை வந்து வளர்க்குறாரு, காளி அப்படின்ற ஒரு நாய். இந்த நாயின் மீது அவர் உயிரே வச்சிருக்காரு. எங்க போனாலும் இந்த நாயோட தான் அவர் பயணிப்பாரு. கேரளா பார்டர்ல தான் அவர் தங்கியிருக்காங்க, அவங்க அவங்க குடும்பம். ஆஹ் அந்த பகுதியில வந்து அங்கிருந்து கேரளாவுக்கு வேலைக்கு போறாரு. போகும்போது தன் உறவினர்கள் கூடவே அந்த நாயையும் கூப்பிட்டு போறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்க கேரளாவில் செம்பன் வினோத்தர் அப்படிங்கிற அவரு, அவரோட பொண்ணு, அவருக்கு உயிருக்கு உயிரா பொண்ணு இருக்காங்க. ரொம்ப தவமா தவம் இருந்து பெத்த பொண்ணு. அந்த பொண்ணுக்காக என்ன வேணா செய்யக்கூடிய ஒரு கேரக்டர் அவரு. இந்த இருவருக்கும் ஏற்படுகிற ஒரு மோதல் தான் பட இந்த படம் முழுக்க வந்து ஒரு சேசிங்கா மாறுது. இந்த இருவரும் ஒரு கட்டத்தில் மோதுகிற ஒரு சூழல் வருது. அப்படி மோதும் போது ஒரு இவருடைய அந்த செம்பன் வினோத்தோட தம்பி கையை வந்து இழந்துடுறாரு. அதற்கு பழிவாங்க வந்து இந்த கூட்டத்தை வந்து அவர் துரத்துறாரு. இது இந்த துரத்தலில் இவங்க தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. இந்த படத்துல வில்லன் யாருமே சொல்ல முடியாது. அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த மனிதர்களுடைய இயல்பு அமைஞ்சு போகுது. ஆஹ் வில்லன் நமக்கு வில்லனா தெரிறவரு உண்மையில வில்லன் கிடையாது. அவர் வந்து பெண்ணின் மீது உயிரே வச்சிருக்கிற ஒரு அன்பான தகப்பன். அதே போல அவரது தம்பியா வர்றவரும் வந்து அவரும் வில்லன் கிடையாது. கை அவர் இழந்துடுறாரு, இதுக்கு பழிக்கு பழி வாங்க தான் அவர் வந்து துரத்துறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு வந்து அவருக்கு உயிருக்கு உயிரான அந்த நாய். ஸோ இதுக்கு ஒரு ஆபத்துன்னும் போது வந்து அவர் வந்து அவங்களுக்கு எதிராக மாறுறாரு. இப்படித்தான் சூழல் தான் வந்து ஒரு மனிதனை நல்லவனா கெட்டவனா சித்தரிக்குது. அதை ரொம்ப அழகா காட்சிப்படுத்தியிருக்காங்க அந்த படம் முழுக்க. அதே போல இந்த படத்தின் இரண்டாவது பாதி வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள நடக்கிற துரத்தல் தான் இந்த இரண்டாவது பாதி. மிகச்சிறப்பாக படமாக்கியிருக்காங்க. நமக்கு நாமும் அவங்களோட சேர்ந்து அந்த காட்டுக்குள்ள ஓடுற மாதிரியே ஒரு ஃபீல். அவங்க போய் எங்கேயாவது வந்து மாட்டிக்க போறாங்க, ஏதாவது ஆபத்துல சிக்கிக்க போறாங்க அப்படின்னு நம்ம பதைக்க வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு காட்சிகளை வந்து ரொம்ப சிறப்பா அவங்க வந்து கையாண்டிருக்காங்க. அதிலும் அந்த அருவி பகுதி, அந்த அருவி மேல சமதளமா இருந்து அருவியா கொட்டுற அந்த இடம் வரைக்கும் அவங்க காட்சிப்படுத்தி இருக்கிற விதம் வந்து உண்மையிலேயே ரொம்ப நிறைவா இருந்தது. அண்மை காலத்துல இந்த மாதிரி காட்சிகளை வந்து நம்ம எந்த படத்துலையும் பார்த்துருக்க மாட்டோம். அப்படி ஒரு சிறப்பாக இந்த இந்த படத்துல வந்து அந்த இயற்கை காட்சிகளை படமாக்கியிருக்காங்க. படத்தில் நடித்த கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து கச்சிதமா பண்ணியிருக்காங்க. குறிப்பா Gunanidhi, அவருக்கு இது முதல் படம். அது முதல் படம் மாதிரியே தெரியல. அவரு கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு நடிக்க வேண்டிய அந்த இடங்கள்ல வந்து அந்த சூழல் வந்து இருட்டா இருக்கிறதுனால அது அவருக்கு ரொம்ப கை கொடுக்குது. ஏன்னா அறிமுகம், அந்த உணர்ச்சிவசப்பட்டு நடிக்கக்கூடிய காட்சிகள்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனாலும் அது வந்து தெரியாத அளவுக்கு வந்து அந்த காட்சி வந்து நமக்கு அமைஞ்சிருது. அதே போல அவர் கூட வருகிற நண்பர்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. குறிப்பா வந்து காளி வெங்கட் அனுபவமிக்க ஒரு நடிகர் அப்படிங்கிறத திரும்ப அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. ரொம்ப நிறைவான ஒரு நடிப்பை தர, ரொம்ப இயல்பான நடிப்பு எல்லாமே. அதே போல காளி என்ற பாத்திரத்தில் வருகிற அந்த நாய், அது கூட வந்து சொன்னதை கரெக்டா கேட்டு செஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா அந்த Gunanidhi க்கு அம்மாவா வராங்க ஒருத்தர். உண்மையில வந்து அவங்களோட அவங்களுக்கு வயசு வந்து ரொம்ப சின்ன வயசு தான். ஆனா அந்த அம்மா கேரக்டர்ல அவங்க நடிச்சிருக்கிற விதத்தை பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து பிரமாதம், ஒரு ஹீரோயினுக்கு நிகரான ஒரு ரோல்னு சொல்லலாம். அது கிளைமேக்ஸ்ல அவங்க பண்ற அந்த காட்சி இருக்க, அந்த கிளைமேக்ஸ் காட்சியோட அதோடய முடிச்சிருந்தா கூட இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. ஆனா ஆஹ் அந்த இறுதி காட்சியில் நடக்கிற அந்த மோதல் வந்து ரொம்ப நேரம் வந்து போற மாதிரி இருக்கு. அதையெல்லாம் கொஞ்சம் அவங்க எடிட் பண்ணிருக்கலாம். மற்றபடி இந்த படம் ஒரு ஒரு முழுமையான படமா வந்து நிறைவை தந்ததானா நிச்சயமா நிறைவு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஒரு பழங்குடி இனத்தை அந்த மக்கள் மீது நடக்கிற ஒரு கதை இது. அப்போ அந்த பழங்குடி மக்கள் என்ன பிரச்சனையை சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன சிக்கல் இருக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு கேள்விக்குறி இருக்கு, இதையெல்லாம் வந்து காட்டுறது ரொம்ப முக்கியம்.
அதை வந்து இந்த படத்துல கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு சமூக அக்கறையும் வந்து இந்த கதையில் வந்து அவங்க வச்சிருக்காங்க, காட்சிகள் அப்படி வச்சிருக்காங்க. அதே போல அண்மையில் வந்து மிக பரபரப்பானது கேரளாவோட அந்த மருத்துவ கழிவுகளை வந்து இங்கே கொண்டு வந்து கொட்டிட்டு ஓடி போயிட்டாங்க இல்லையா, அந்த இஷ்யூ. அதை திரும்ப வந்து நமது முதல்வர் திரும்ப அவரை கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சது பிறகு வந்து அதை அவங்களே திரும்ப எடுத்துட்டு போனாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடந்து ரொம்ப நம்ம கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். அது கொண்டு வந்து கொட்டினா கொட்டினது தான், அதை அப்படியே விட்டு போயிடுவாங்க. ஆனால் திரும்ப அதை அள்ளி எடுத்துட்டு போக வச்சார் நம்ம சிஎம். அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கூட வந்து இந்த படத்தை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு ஒரு திரைப்படம் என்னென்ன சொல்லணும், அந்த லிமிட் என்ன, அது எவ்வளோ அலோவ் பண்ணுது, எவ்வளோ தூரத்துக்கு அனுமதிக்கிறதோ அந்த வரையறைக்குள்ள சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதற்கும் வந்து இந்த குழுவுக்கு பாராட்டு தெரிவிக்கலாம். இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் பாண்டிக்குமார், அவருக்கு வந்து எவ்வளோ பாராட்டினாலும் வந்து தகும். இதுல எது சிஜி காட்சி, அதாவது எது கிராபிக்ஸ் காட்சி அல்லது எது நிஜம் அப்படின்னு யாரும் பிரிக்க முடியாத அளவுக்கு வந்து ரொம்ப நல்லா அதை வந்து கையாண்டிருக்காங்க. அதே போல இசையமைப்பாளர் அவரும் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த படத்துல குறை சொல்வதற்கு அப்படின்னா பெருசா வந்து ஒன்றும் இல்லை. அந்த கதை கதையினுடைய போக்கு இருக்கு, அதில் வந்து மெயினான ஒரு விஷயத்தை விட்டுட்டு சைடில் இந்த, அதாவது இதில் முக்கியமான கேரக்டர் யாருன்னா இந்த ஹீரோவும் அந்த செம்பன் வினோத்துங்கிற அந்த கேரக்டரும் தான். ஆனால் இறுதியில், அதாவது படம் முடிய ஆரம்பிக்கும் போது முக்கியத்துவங்கிறது அவரை விட்டுட்டு இந்த அவருடைய தம்பி மேலே வந்துடுறதுனால அந்த ஃபோக்கஸ் திடீர்னு மாறி போயிடுது, கவனம் கலைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வருது. அது ஒன்று மட்டும் அவங்க சரியாக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் முழுமையாக ஒரு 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 முழுமையான ஒரு படமாக மாறி இருக்கும். இருந்தாலும் கூட இந்த படத்தை பார்த்து ரசிப்பதற்கு எந்த தடையும் இல்லை. நிச்சயமாக வந்து இது எல்லாமே வந்து புதியவர்களுடைய முயற்சி. அந்த இயக்குனர் சக்திவேல் ஆகட்டும் அல்லது பாண்டிக்குமார் ஆகட்டும், இன்னும் இருக்கிற அத்தனை பேருமே வந்து புதியவர்கள், மிகப்பெரிய ஒரு எஃபர்ட் எடுத்திருக்காங்க. நிச்சயமாக வந்து அவங்கள பாராட்டுனா ஊக்குவிக்கிற அளவுக்கு வந்து அந்த படத்தை ஓட வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டு இறுதியில் வந்த ஒரு நல்ல திரைப்படங்களில் இந்த Alangu படமும் ஒன்று. சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் கூட வந்து நம்ம பெருசுபடுத்த தேவையில்லை. ஏன்னா நல்ல படங்கள் வரமாட்டேங்குது. ஆக்சுவலாக படம் எடுக்கிறேன்றாங்க, அவங்க ஏதோ ஒன்று எடுத்து வச்சுட்டு பெரிய பில்டப் கொடுக்குறாங்க. அப்படி இல்லாமல் வந்து உண்மையிலேயே ஒரு நிறைவான படத்தை எடுத்திருக்காங்க. அவங்கள வந்து நிச்சயமாக நம்ம பாராட்டலாம்.